என் தேவனே, என் ராஜனே, நான் உம்மை நோக்கி கதறுகிறேன். என் தேவனே, என் ராஜனே, நான் உம்மை நோக்கி கதறுகிறேன். எண்ணாகமம் 12:13 வசனத்தில் மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். யாருக்காக கெஞ்சினான்? மிரியாமுக்காக கெஞ்சினான். ஏன் மிரியாமுக்கு என்னாச்சு? எத்தியோப்பியா ஸ்திரீ நிமித்தம் அவள் வந்து அவளை அடிக்காயம் உண்டு பண்ணினா அவளுக்கும் அடிக்காயமாயிடுச்சு. எத்தியோப்பியா ஸ்திரியை கல்யாணம் பண்ணிட்டானே மோசே அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய உள்ளத்தின் அடிக்காயத்தில் இருந்த அந்த காயம் அவளை பேச சொல்லிச்சு. பேசுனதுனால கடைசி குஷ்டரோகம் வந்துடுச்சு. குஷ்டரோகம் வந்தோடனே அவளை பாளையத்துக்கு புறம்பே விலக்கி வச்சுட்டாங்க. அப்போ தான் மோசே என்ன செய்தார்? இதை போய் இந்த ஜபத்தை செய்தார். என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். தன்னை வெறுத்தவங்களை கூட கெஞ்சி குணமாக்குகிற பண்பு மோசேகிட்ட இருந்தது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஆமென்.